إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அல்ஹம்துலில்லாஹ் மதீனமா நகருடைய சிறப்பு சம்பந்தமாக தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரம் மஸ்ஜிதுன் நபவி அல்லாஹ்வின் தூதருடைய இந்த மஸ்ஜித் சம்பந்தமான ஒரு சில குறிப்புகளை சுருக்கமாக பார்த்திருந்தோம். அதுல என்னென்ன பார்த்திருந்தோம் சுருக்கமா சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதுக்கு போவோம். மஸ்ஜிதுன் நபவி அது சம்பந்தமா என்ன பார்த்திருந்தோம்? மஸ்ஜிது நபவியில தொழுகை 1000 மடங்கு நன்மை கிடைக்கும். வேற மக்கால தொழுதா 1 லட்சம். மஸ்ஜிது நபவி தானே பார்த்துட்டு 1000. அது போல வேற என்ன? ரவுதா இருக்குது மஸ்ஜிது நபவியில. மஸ்ஜிது நபவிங்கிறது இஸ்லாமிய வரலாற்றுல மிகவும் முக்கியமான ஒரு இடம் வகிக்கின்ற பிரபல்யமான ஒரு இடம். இப்படியான நன்மைகள் இருக்கின்றது என்ற செய்திகளை எல்லாம் நாங்க சென்ற வாரம் பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில வந்து இன்றைய தினம் எங்களுக்கு தெரியும், மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில வந்து மதீனாவுக்குரிய மிகவும் மெயினான ஒரு மக்பரா இருக்கின்றது. அது மக்பரத்து அல் பக்கி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மக்பரா. மதீனாவுல வந்து மிகவும் பழமை வாய்ந்த பிரபல்யமாக மதீனா வாசிகளுக்கென்றே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மக்பரா தான் இது, அடக்கஸ்தலம் தான் இது. இது வந்து மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில் இருக்குது, எங்களுக்கு தெரியும் எங்க இருக்கின்றது என்று. இந்த மக்பராவை பொறுத்தவரையில ஏனைய மக்பராவை போன்றல்லாமல் விசேடமான தன்மைகளை கொண்ட எத்தனையோ பல சஹாபாக்கள் இஸ்லாத்துக்காக தியாகம் செய்து அர்ப்பணித்த எத்தனையோ பெண்மணிகள் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடமாக இது கருதப்படுகின்றது. நம்ம இதுல வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லுவோம். ஆனா இஸ்லாமிய வரலாற்றில் அல்லது ஹதீஸ்கள்ல வந்து ஜன்னத்துல் பக்கி என்று சொல்வதற்கு எந்தவித ஒரு இதுவும் இல்லை. எனவே நம்ம அதனை மாற்றி பக்கி என்று சொல்லலாம், அல்லது மக்பரத்து அல் பக்கி என்று சொல்லலாம், அல்லது பக்கி அல் கர்கத், இப்படி மூன்று அமைப்புல சொல்லிக் கொள்ளலாம்.
இது முதலாவது ஒரு தகவலுக்காக நான் சொல்லிக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களை ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். மதீனாவுடைய சிறப்பு சம்பந்தமாக பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே நசாயிலே வரக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிஸ்ததா மின்கும் ஐயமூத பில் மதீனதி ஃபல்யமுத் பிஹா ஃபஇன்னி அஷ்ஃபஉ லஹு அவ் அஷ்ஹது லஹு. யாருக்கு மதீனாவுல மரணிக்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்குதோ, அவர் மரணிக்கட்டும், அவருக்கு நான் ஷஃபாத்து செய்யக்கூடியவனாக, அவருக்கு நான் சாட்சி சொல்லக்கூடியவனாக இருப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மதீனாவிலே மரணித்த ஒருவரை பெரும்பாலும் இங்கு அடக்குவாங்க, இங்கதான் பக்கியில தான் அடக்குவாங்க. இதுதான் பிரதானமான ஒரு மக்பராவாக இருக்கின்றது. எனவே அந்த ஒரு சிறப்பம்சம் இருக்கின்றது என்ற செய்தியையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே படித்த ஒரு செய்தி தான், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க, அவங்களோட துவா பிரார்த்தனையில மதீனாவில நாம் மரணிக்கணும் என்று அடிக்கடி துவா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். வஜால் மௌத்தி பி பலதி ரசூலிக்க யார் அப்படி என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே இரு கரமேந்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால், இறைவா, உன்னுடைய தூதருடைய ஊரிலே நான் மரணிக்க வேண்டும், எனது மரணத்தை அவ்வாறு ஆக்கிவிடு என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இதிலே எங்களுக்கு தெரியும், அதிகமான சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் உம்மஹாத்துல் மூமினீன், அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிமார்கள் பெரும்பாலானவர்கள், இரண்டு மனைவிமார்களை தவிர ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து மற்ற எல்லா மனைவிமார்களும் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஹதீஜா ரலி எங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க? மக்காவுல மக்பரத்துல் மாலா என்ற இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுபோல ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள், இப்படி ஏராளமான சஹாபாக்கள், சஹாபா பெண்மணிகள் இந்த மக்பராவிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது இதற்குரிய ஒரு தனித்துவமான விசேடமான அம்சம் என்ற செய்தியை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அது போலதான் மஸ்ஜிதுன் நபவிக்குள்ள இருக்கின்ற இன்னொரு செய்திதான் எங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிக்கு பக்கத்திலே எதிராக இருந்த ஒரு தோட்டம் ஒன்று இருந்துச்சு, பைரஹா என்ற தோட்டம். அது யாருக்கு சொந்தமான தோட்டம்? அபூ தல்ஹா ரலியுடைய தோட்டம் தான் அது. அபூ தல்ஹா ரலியுடைய தோட்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு வழக்கம் இருந்துச்சு, அந்த தோட்டத்துக்கு அடிக்கடி போவதும் இளைப்பாறுவதும் அந்த தோட்டத்திலே நீர் அருந்துவதும் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வழமை இருந்தது. இது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரிகளிலே மிகவும் கொஞ்சம் பணம் படைச்ச சொத்து செல்வங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சஹாபியாக இருந்தார்கள். அப்படி பெருமதி வாய்ந்த ஒரு தோட்டமாகவும் இந்த தோட்டம் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அல் குர்ஆனிய வசனங்கள் இறங்க அது சம்பந்தமான பாடங்கள் நிகழ்த்துவார்கள். அப்படியான ஒரு தருணத்தில் சூரத்து ஆல இம்ரானுடைய 92வது வசனம், இந்த வசனம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அதாவது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், தான் விரும்புகின்ற, தான் அதிகமாக நேசிக்கின்ற ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாத வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய முடியாது, நன்மையை பெற முடியாது, அல்லாஹ்வின் புறமிருந்து நன்மையை எதிர்பார்க்க முடியாது, அடைந்து கொள்ள முடியாது என்ற அல் குர்ஆனிய வசனம் இறங்க உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு விருப்பமாக இருந்த இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து விட்டேன் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால சொல்றாங்க, சதக்கா செய்யறாங்க. அந்த அல் குர்ஆனிய வசனத்தை கேட்டது. அப்படிப்பட்ட அந்த தோட்டம் இருந்த இடம் இன்னைக்கு மஸ்ஜித் நபவிக்கு உள்ளால அமைக்கப்பட்டு விட்டது. எங்களுக்கு நான் நிறைய நாங்க இந்த இதனூடாகவும் தவா சென்டர் ஊடாகவும் நாங்க பார்க்க வைத்திருந்தோம். இது வந்து சமாலியா வடக்கு பக்கத்துல வந்து 22வது கேட் அப்படித்தானே அந்த பகுதியில் இருக்குது. அது கீழே மறைச்சு வச்சுக்கிறாங்க, இப்ப போனாலும் பார்க்க முடியும் என்ற செய்தியை புரிஞ்சு கொள்ளணும். எனவே இதுவும் இஸ்லாமிய வரலாற்றில மிகவும் முக்கியமான பேசப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான இடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் மஸ்ஜிது நபவிய அண்டிய பகுதிகளில், மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில் ஏராளமான மிக முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் இந்த வாய்ந்த இடங்கள் இருக்கின்றது. அதுல என்ன இடம்?
யார் தலைமை தாங்குகிற
மிக முக்கியமான இடம் தானது சகீஃபா பனு சாயிதா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அது வந்து சாஹா பகுதியிலே இருக்குது. அதுவும் வடமேற்கு பகுதியிலே, நம்ம சலாம் ரோட்டால போனதும் இடது சைட்ல போன மாட்டா சாஹா பகுதியில இருக்குது.
ஹோட்டலுக்கு ஏற்றுமதி.
மூவன் பைக்கு ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி இப்ப அதுல வேலைப்பளு காரணமா மூடி வச்சிருக்கிறாங்க. அது வந்து சொல்றது சகீஃபா பனு சாயிதா. அது என்ன இடம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது. யார் அல்லாஹ்வுடைய தூதருடைய இடத்துக்கு வருவது, முதலாவது கலீஃபாவாக மக்களுக்கு பிரதிநிதியாக யார் அமைத்துக் கொள்வது என்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் வாரட்டை அந்த தோட்டத்தில் தான், அந்த இடத்தில் தான் எல்லா சஹாபாக்களும் அன்சாரிகள் குறிப்பாக ஒன்று சேருகின்றார்கள். அதிலே சாதிபுனி உபாதா என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய பெயரெல்லாம் சொல்லப்படுகின்றது, இவரை போடுவோம் என்றெல்லாம். அதற்கு பிறகு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, அபூபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு, அபு உபைதா பின் ஜர்ரா என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபாக்கள் எல்லாம் வருகை தந்து எல்லோருமாக சேர்ந்து முடிவெடுக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக மரணிக்க முன்னர் சில செயற்பாடுகள் ஊடாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தொழுகை நடத்த சொன்னது. இப்படி பல செயற்பாடுகளில் அவர்களை முன்னிலைப்படுத்திய விடயங்களை எல்லாம் வைத்து அவர்கள் தான் அந்த இடத்திலே ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அந்த இடத்திலே பையத் செய்து அவர்கள் ஹலீஃபாவாக ஆக்கப்படுகின்றார்கள். அப்படி பையத் செய்யப்பட்ட ஹலீஃபாவாக ஆக்கப்பட்ட ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடம்தான் சக்கீஃபா பனு சாயிதா என்று சொல்லக்கூடிய இடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல மஸ்ஜிது நபவி அண்டிய பகுதிகளில் பள்ளி வாயில்கள் பார்த்திருப்போம். அதுல மஸ்ஜிது கமாமா என்று சொல்லக்கூடிய பள்ளி வாயில், அதற்கு அருகாமையில் அபூபக்கர் அவங்களுடைய பேர்ல ஒரு பள்ளி வாயில், அலி ரலியல்லாஹு அவங்களுடைய பள்ளி வாயில், மஸ்ஜிது கமாமாவு பின்னால உள்ளது உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய பள்ளி வாயில். இப்படி இந்த பள்ளி வாயில்கள் இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு நிகழ்வை ஒட்டியதாக இருக்கின்றது. மஸ்ஜிது கமாமா என்றா என்ன? கமாமா என்றா மேகத்துக்கு சொல்லுவோம். மஸ்ஜிது கமாமா என்று ஏன் அந்த பள்ளிக்கு பேர் வந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைகள், இரண்டு மிகப்பெரிய இஸ்லாத்திலே இருக்கின்ற பெருநாள் தொழுகைகள், மழை வேண்டி தொழுகின்ற தொழுகைகள், இன்னும் சலாத்துல் காயிப், மறைமுகமாக ஒரு தூரத்தில மரணிச்ச ஒரு ஆளுக்காக அந்த இடத்துல தொழுகை நடாத்திக்காங்க. ஹபஷா நாட்டை சேர்ந்த நஜ்ஜாசி மன்னனுடைய அந்த மரண செய்திக்காக வந்து அந்த இடத்திலே தொழுகை நடாத்திருக்காங்க. இப்படி இந்த தொழுகைகள் நடாத்தக்கூடிய ஒரு முசல்லாவாக, ஒரு பரந்த இடமாக, திறந்த வழியாகத்தான் இந்த இடம் காணப்பட்டது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அவருடைய காலத்திலேதான் இது பள்ளி வாயில் கட்டப்படுகின்றது, மஸ்ஜிது கமாமா என்று. சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை அழைத்து மிகவும் வறுமையான ஒரு காலப்பகுதியில் மழை வேண்டி தொழுகை நடத்துகின்றார்கள். மிகவும் வெயிலான காலப்பகுதியிலே அந்த அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடாத்தி துஆ பிரார்த்தனை செய்ததும் அந்த இடத்திலே மேகமூட்டங்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிழல் கொடுத்ததாகவும் அதற்கு பிறகு மழை பெய்ததாகவும் அந்த அந்த செய்திக்காக வேண்டிதான் இது மஸ்ஜிது கமாமா என்று பெயர் பெற்றது என்ற செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தொழுகைகள் எல்லாம் இந்த வெட்ட வெளியில் திறந்த மைதானத்திலே தான் தொழுதிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். பக்கத்திலே இருக்கின்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பள்ளி வாயிலும் அதே ஒட்டியதாக, அதாவது அந்த இடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு அதிலே தொழுகை நடாத்திருக்கின்றார்கள் இந்த பெருநாள் தொழுகைகள். அதுபோலதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடாத்திய, அதாவது இந்த இரண்டு பெருநாள் தொழுகைகளும் நடாத்திய இடம் அதற்கு அந்த ஞாபகார்த்தத்துக்காக அந்த பள்ளிவாயல்கள் கட்டப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு ஏராளமான மஸ்ஜித் நபவியோடு தொடர்புபட்ட இன்னும் தூர பகுதிகளில் இருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்றிலே கட்டாயமாக பேசப்பட வேண்டிய மிகவும் முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் இந்த இதிலே அந்த மேலதிகமான தகவல் இல்லாட்டியும் நம்ம படிச்சுட்டு போற காலப்பகுதியில் நம்ம ஜியாரா மைதானியா பெய்திருக்கின்றோம் மஸ்ஜித் நபவி அண்டி பகுதிகளில். இன்னும் குபா, உஹத் இந்த இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் வருகின்ற சந்தர்ப்பத்திலே பார்த்துக் கொள்வோம். அது சம்பந்தமாக நீங்களும் ஏழுமான வரைக்கும் பார்த்துட்டு வருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்கள், எனவே படிக்கின்ற விடயங்களை எமது குடும்பத்தாருக்கும் கற்றுக் கொடுத்து படிக்கின்ற விடயங்களை நாங்களும் எமது வாழ்க்கையிலே அமல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.